Praise the Lord. பிரியமானவர்களே, Jesus loving ministry சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட்டவன் யார்? முதலாம் கேள்வி, தேவனுக்கு முன்பாக நீதிமானாக காணப்பட்டவன் யார்? இரண்டாம் கேள்வி, சுத்தமான மிருகங்களில் எத்தனை ஜோடு பேழையில் சேர்த்து கொள்ள வேண்டும்? இரண்டாம் கேள்வி, சுத்தமான மிருகங்களில் எத்தனை ஜோடு பேழையில் சேர்த்து கொள்ள வேண்டும்? மூன்றாம் கேள்வி, சுத்தமில்லாத மிருகங்களில் எத்தனை ஜோடு பேழையில் சேர்த்து கொள்ள வேண்டும்? மூன்றாம் கேள்வி, சுத்தமில்லாத மிருகங்களில் எத்தனை ஜோடு பேழையில் சேர்த்து கொள்ள வேண்டும்? நான்காம் கேள்வி, எத்தனை நாள் இரவும் பகலும் மழை பெய்யும் என தேவன் கூறினார்? நான்காம் கேள்வி, எத்தனை நாள் இரவும் பகலும் மழை பெய்யும் என தேவன் கூறினார்? ஐந்தாம் கேள்வி, ஜலப்பிரளயம் உண்டான போது நோவாவுக்கு எத்தனை வயது? ஐந்தாம் கேள்வி, ஜலப்பிரளயம் உண்டான போது நோவாவுக்கு எத்தனை வயது? ஆறாம் கேள்வி, பேழைக்குள் பிரவேசித்த மனுஷர்கள் எத்தனை பேர்? ஆறாம் கேள்வி, பேழைக்குள் பிரவேசித்த மனுஷர்கள் எத்தனை பேர்? ஏழாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தின் போது வானத்தின் எவைகள் திறவுண்டன? ஏழாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தின் போது வானத்தின் எவைகள் திறவுண்டன? எட்டாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தின் போது மகா ஆழத்தின் எவைகள் பிளந்தன? எட்டாம் கேள்வி, ஜலப்பிரளயத்தின் போது மகா ஆழத்தின் எவைகள் பிளந்தன? ஒன்பதாம் கேள்வி, பேழையின் கதவை அடைத்தவர் யார்? ஒன்பதாம் கேள்வி, பேழையின் கதவை அடைத்தவர் யார்? 10ஆம் கேள்வி, ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது எது? 10ஆம் கேள்வி, ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது எது? பிரியமானவர்களே, 16.11.2025 ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் துவக்கம் 10 கேள்விகளுக்கு பதில் 18.11.2025 செவ்வாய் இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.